Welcome to kalvi nam kaiyil. எண்ணும் எழுத்தும் 4ஆம் வகுப்பு பயிற்சி நூல், பருவம் 1, அலகு 1, அன்னை தமிழே. ஃபர்ஸ்ட் நினைவுகள் மலரட்டும். 1.1 இவர்கள் யார் என கண்டுபிடித்து எழுதுவோமா? கீழே அந்த வடிவங்கள் இருக்குது, அதுக்கு கீழே அதுக்குரிய எழுத்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து அந்த வடிவத்தை பயன்படுத்தி உருவங்கள் வரைஞ்சிருக்காங்க. ஸோ அந்த உருவத்தில் இருக்க ஒவ்வொரு வடிவத்தோட லெட்டரையும் எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கீழே எழுதி காட்டியிருக்காங்க. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கரெக்டாக சஃபில் பண்ணியிருக்கோம். நம்ம அதை ஒரு வார்த்தையாக உருவாக்கணும். இந்த படத்துக்குரிய லெட்டர்ஸ், இதில் என்னென்ன வடிவங்கள் இருக்குன்னு பார்த்து அந்த லெட்டர்ஸை எழுதுங்க. கீழே இருக்கிற அந்த பேரை வந்து கண்டுபிடிக்கலாம். ஆன்சர் பார்த்துடலாமா? இதே மாதிரி தான் அடுத்ததும் இந்த உருவத்தில் இருக்கிற வடிவங்களோட எழுத்தெல்லாம் அந்த கட்டத்துக்குள்ளே எழுதி கீழே இருக்க கோட்டில் சரியான வார்த்தையை எழுதுங்க. ஆன்சர் பார்த்துடலாம். இதுதான் ஆன்சர். Then next 1.2 படங்களுக்குரிய பெயர்களை கட்டங்களில் நிரப்புவோம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற ஒவ்வொரு படத்துக்கும் இங்கே படத்தில் என்ன நம்பர் இருக்கோ அதே தான் இந்த பாக்ஸ்லேயும். ஸோ மேலேருந்து கீழேயா இல்லை இடமிருந்து வலமான்னு பார்த்தா அதோட பேரை எழுத போகிறோம். எழுதிடலாமா? ஆன்சர் பார்த்துடலாம். தென் இதுவும் அதே மாதிரி தான் அந்த படங்களோட பேரை அந்த கட்டத்தில் எழுத போகிறோம். ஆன்சர் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் இதுவும் அதே மாதிரி தான் அந்த படத்தோட பேரை படத்தோட பேரை எழுதிக்கோங்க. ஆன்சர் பார்த்துடலாம். தென் 1.3 பறவைகளின் பெயர்களை எழுதுவேன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற பறவைகளோட பேரை எழுதணும். இந்த பாக்ஸில் தான் நம்ம எழுதணும். ஆன்சர் பார்த்துடலாம். அடுத்தது 1.4 யார் எதை சாப்பிட்டு இருப்பார்கள், வரைவேன், வண்ணமிடுவேன், எழுதுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இங்கே யார் என்ன சாப்பிட்றாங்க பார்த்து அவங்க கையில் இருக்கிறத வரைஞ்சி, அதாவது கலர் பண்ணி அதுக்கப்புறம் எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வரைஞ்சி கலர் பண்ணி எழுதியிருக்கோம். Then next படத்தை பார்ப்பேன், நிகழ்வை எழுதுவேன் 1.5. ஸோ அந்த படத்தை வச்சு அது சம்மந்தமாக நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை யோசித்து எழுதிக்கலாம். ஆன்சர் பார்த்துடலாம்.
இவ்வளோ எழுதணுன்ற அவசியம் இல்லை, நம்ம சிம்பிளாக 2-3 லைனில் கூட சுருக்கி எழுதிக்கலாம். இதே மாதிரி அடுத்தடுத்த படங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு படத்துக்கும் நம்ம யோசித்து எழுத போகிறோம். ஆன்சர் பார்த்துடலாம். அடுத்து 1.6 இவர்கள் என்னென்ன பொருட்களை எடுத்து வைத்திருப்பார்கள் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த படத்தை பார்த்து அவங்க என்னென்ன பொருளெல்லாம் எடுத்திருப்பாங்கன்னு பார்த்து இந்த பாக்ஸில் நம்ம எழுதணும். ஆன்சர் பார்த்துடலாம். ஸோ இங்கே தண்ணீர் பாட்டில் கம்மா போட்டு கடிகாரம் போடணும். நான் கம்மா போடாமல் விட்ருக்கேன். அடுத்து இந்த படத்துலையும் என்ன இருக்குன்னு பார்த்து எழுதுங்க. கீழே 1.7 இவர்கள் இருவரும் நண்பர்களானால் யார் யாருக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் எழுதுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு பிக்சரையும் பார்த்து யாருக்கு என்ன நன்மை கிடைக்கும்னு நம்ம வந்து எழுதணும். நம்மளோட ஓன் தாட்டு தான். இந்த ரெண்டு படத்தையும் பார்த்து நம்ம எழுத போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு தோன்றதை நம்ம எழுதிக்கலாம். அந்த படத்துக்கு ஆப்டாக இருக்கணும். அடுத்து ஐ செய்யலாமே, சொல்லை கண்டுபிடிப்போம் எழுதுவோம். ரெண்டு படம் இருக்குது, ரெண்டு படத்தையும் சேர்த்து எழுதணும். நம்ம இங்கிலீஷில் அந்த காம்பவுண்ட் வேர்டு சொல்லுவோம், அது மாதிரி இங்கே ஆன்சர் பார்த்துடலாம். தென் கால்களை கொண்டு கண்டுபிடிப்போம் எழுதுவோம். 2 கால்கள் எதது, 4 கால்கள் எதது, இந்த மாதிரி கால்களே இல்லாதது வரை கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு ஒரு பாக்ஸ்லையா அந்த இங்கே படத்தை பார்த்து அதோட பேர் எழுதலாம். ஆன்சர் பார்த்துடலாம். அடுத்தது படத்தை பார்ப்போம் நிகழ்வு எழுதுவோம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படத்தை பார்த்து என்ன நடந்திருக்கும்னு யூகிச்சு நம்ம எழுதணும். ஆன்சர் பார்த்துடலாம். அடுத்து இதோட கண்டினியூட்டி, இதை பார்த்து அப்படியே தொடர்ச்சியாக நம்ம எழுத போகிறோம். ஆன்சர். ஸோ இது மாதிரி நம்ம இந்த படத்தை பார்த்து நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை எழுதிக்கலாம். அடுத்து என் நாய்க்குட்டியை காணவில்லை, கண்டுபிடிக்க விளம்பரம் எழுதி உதவுங்களேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நாய்க்குட்டி காணாமல் போச்சுன்னா எந்த மாதிரி நம்ம போஸ்டர் ரெடி பண்ணுவோம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்மளோட விருப்பப்படி நம்ம வந்து உருவாக்கிக்கலாம். ஆன்சர் பார்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம வந்து எழுதலாம்.
அடுத்தது 1.8 பாடநூல் பக்கம் 1ல் வந்து படிச்சுட்டு பிழை நீக்கி எழுதுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே இருக்க வார்த்தைகளில் இருக்கிற பிழைகள் எல்லாம் சரி பண்ணி நம்ம எழுதணும். தென் படிப்பேன் பொருத்தமான சொற்களால் நிரப்புவேன்னு கொடுத்துருக்காங்க. அந்த அன்னை, புகழ், விளையாட்டு, உலக, தமிழ் இந்த வார்த்தையை வந்து கீழே இருக்கிற அந்த கோட்டில் எதை எங்கே எழுதுனா கரெக்டாக இருக்கும்னு வாசித்து பார்த்து எழுதணும். ஆன்சர் பார்த்துடலாம். அடுத்து படிப்பேன் கண்டுபிடிப்பேன் எழுதுவேன். இந்த பேராவை ரீட் பண்ணிட்டா இதில் ஒவ்வொரு வரியிலேருந்து ஒரு வார்த்தை எழுதணுன்னா அந்த பாட்டில் இருக்கிற ஒரு லைன் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டுபிடிச்சி எழுதுவோம். ஃபர்ஸ்ட் லைனில் என்ன இருக்குது, எந்த வார்த்தை எழுதுனா அந்த பாட்டுக்குரியது வரும்னு கண்டுபிடிச்சி எழுதுங்க. ஆன்சர் பார்த்துடலாம். அடுத்து 1.11 பத்தியை படிப்பேன் சரியான தெரிவிற்கு வண்ணமிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பத்தியை படிச்சுட்டு அடுத்து கேட்டிருக்க கொஷினுக்கு நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். ஸோ இந்த கேள்வியை வாசித்து பார்த்து எல்லாமே அந்த பத்தியில் தான் ஆன்சர் இருக்குது, நம்ம எழுத போகிறோம். ஆன்சர் பார்த்துடலாம். புத்தகத்தில் தேடி எழுதுவோம். முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. ஸோ அந்த பாட்டில் நம்ம அன்னை தமிழை பாட்டை பார்க்க போகிறோம். அதில் முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்க வார்த்தைகளாக தேடி எழுத போகிறோம். ரெண்டாவது இது வந்து இப்பாடல் யாரால் எழுதப்பட்டது, எதை பற்றி எழுதப்பட்டது. ஸோ யாரால் எதை பற்றினும் ஆன்சர் எழுத போகிறோம். தேடி எழுதுங்க. ஆன்சர் பார்த்துடலாம். அடுத்து இந்த ரெண்டு கேள்விக்குரிய பதில். அடுத்து பயணம், இது ஒரு தொடர்கதை நாலாவதுல இருக்குது. அடுத்து படக்கதையை படிப்போம் கொடுத்துருக்காங்க 1.13. ஸோ அந்த கதையை வந்து நம்ம படிச்சுக்கணும். அடுத்து 1.14 படிப்பேன் எழுதுவேன். இந்த மேலே இருக்கிற ஒரு பாட்டு கீழே வந்து அது மாதிரியே இன்னொரு மாடல் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம அந்த கோட்டிலெல்லாம் என்ன வரும்னு யோசித்து எழுதணும். ஆன்சர். அடுத்து 1.15 படிப்பேன் விடையை கண்டுபிடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 5 வரியை ரீட் பண்ணால் அதுலேருந்து ஒரு ஒரு வார்த்தை எடுத்தோன்னா கீழே அந்த டேஷை நம்ம ஃபில் பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் பார்த்துடலாம்.
அடுத்து உரையாடலை படிப்பேன் தொடர்ந்து எழுதுவேன். இந்த உரையாடலை படித்து லாஸ்ட்டாக நம்ம வந்து தொடர்ந்து எழுதணும். லாஸ்ட்டில் இருக்க ரெண்டு கோட்டில் எழுதணும். ஆன்சர் பார்த்துடலாம். அடுத்து இந்த கதையை படித்து படக்கதையை நிறைவு செய்வேன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கதையை நம்ம படிச்சுக்க போகிறோம். படிச்சுட்டு இந்த படக்கதையை அங்கே இருக்கிற அந்த பிங்க் கலரில் இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்து எழுத போகிறோம். இப்போ மொதல் ரெண்டு படத்துக்குரியது இதுதான் ஆன்சர். அடுத்த ரெண்டு படம் இந்த படத்துக்குரியதை அதிலேருந்து எடுத்து எழுத போகிறோம். ஆன்சர். அடுத்த படத்துக்குரியது. ஸோ அந்த பக்கம் ஃபுல்லாக இந்த பிக்சரை பார்த்து அந்த பக்கம் இருக்கிற பிங்க் கலரை பார்த்து பார்த்து எழுத போகிறோம். ஸோ அவ்வளோதான், படக்கதையை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து படிப்பேன் மின்னுவேன், இது அரும்பு நிலை மாணவர்களுக்காக. ஸோ இதை அவங்க வந்து வாசித்து காட்டணும். அதுக்கப்புறம் கீழே இருக்க அந்த பாக்ஸில் இருக்க லெட்டர் வேர்ட்ஸ் எல்லாம் படிச்சுட்டு கீழே அதுக்கு கீழே இருக்க பாக்ஸில் ஒத்த ஓசையுடைய சொற்களை எழுதணும். இந்த பக்கம் உறவு பெயர்கள். ஒத்த ஓசைன்னா ரைமிங் வேர்டு, முடிகிறதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும். உறவு பெயர்னா அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி அந்த மாதிரி வரணும். ஆன்சர் பார்த்துடலாம். அடுத்து படிப்பேன் மகிழ்வேன், இதை வாசித்து பார்க்க சொல்லணும். தென் இதுவும் அதே தான் படிக்கணும். அடுத்து ஐ செய்யலாமே, இதில் இருக்கிற இறக்கைகள்லாம் யார் யாருடையதுன்னு எழுதணும். ஆன்சர் பார்த்துடலாம். அடுத்து வரைந்து முழுமையாக்குங்களேன்னு கேட்டிருக்காங்க. ஆடும் பறவை, நீந்தும் பறவை. ஆன்சர் ஆடும் பறவை எஸ் மயில், நீந்தும் பறவை வந்து வாத்து. நம்மளுக்கு எப்படி மயில் வரைய தோணுதோ அப்படி வரைஞ்சிக்கலாம். உள்ளெல்லாம் அந்த வயிற்று பகுதியெல்லாம் வரைஞ்சிருக்கலாம். நான் அப்படியே மேலோட்டமாக வரைஞ்சிட்டு விட்டுட்டேன். அடுத்து விதைகளை யாரால் எடுத்து தர முடியும் ஏன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்துடலாம். அடுத்து உங்களுக்கு பிடித்த பறவையிடம் நீங்கள் என்ன பேசுவீர்கள் எழுதுங்களேன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு என்ன பறவை பிடிக்குமோ அந்த பறவையை பற்றி நம்ம எழுதலாம். இப்போ நான் இங்கே எக்ஸாம்பிளுக்கு ஒன்று எழுதியிருக்கேன். இது மாதிரி சிம்பிளாக நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை எழுதிக்கலாம். இதோட வந்து அலகு 1 முடியுது. அடுத்து அலகு 2ல் பார்க்கலாம். Thank you.